ஒரு முஸ்லிமுடைய ரத்தம், ஒரு முஸ்லிமுடைய ரத்தம் நமக்கு அனுமதி அனுமதிக்கப்பட்டதாக ஆகாது. அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சாட்சி சொல்லி முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சாட்சி சொன்னவராக இருக்கும்போது அவருடைய ரத்தத்தை ஓட்டுவது நமக்கு அனுமதி இல்லை. அதாவது அவரை கொலை செய்வது நமக்கு அனுமதி இல்லை. மூன்று பாவங்களில் ஒன்று நிகழ்ந்தால் தவிர. ஒன்று என்ன? திருமணம் முடித்ததற்கு பிறகு அவர் ஜினா செய்தால், அல்லது இறை நம்பிக்கை ஏற்று இறை நம்பிக்கை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அவர் மதம் மாறிவிட்டால், அல்லது இன்னொரு மூமினான ஒருவரை அநியாயமாக அவர் கொன்றுவிட்டால், அப்போது அந்த குற்றத்திற்கு பகரமாக அவர் பழிக்கு பழி கொல்லப்படுவார். அப்படி இல்லை என்றால் இன்னொரு ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுடைய ரத்தத்தை ஓட்டுவது அவருக்கு தடுக்கப்பட்டதாக ஆகும். மறுமை நாள் வரை இதுதான் சட்டம். புரிஞ்சா? இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம கொஞ்சம் தெளிவுபடுத்திப்போம். நம்ம அரண்மனைக்கார திரு அழைப்பாளருடைய நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், ஒருவன் முர்த்ததாக ஆகிவிட்டால் அவனை கொல்லக்கூடாது, இஸ்லாமிய ஆட்சியாளர் அவரை கொல்லக்கூடாது. அப்ப ஹதீஸ் இவ்வளவு வந்திருக்குது என்று சொன்னா இந்த ஹதீஸ் எல்லாம் குர்ஆனுக்கு மாற்றமா இருக்கு, எனவே அமல் செய்யக்கூடாது. ஹதீஸ் எத்தனை இருக்கு? எத்தனையோ நூறு இருக்குது. இத்தனை நூறு ஹதீஸ் இருந்தாலும் சரி, குர்ஆன் சொல்லிருச்சு, ஃபமன் ஷாஅ ஃபல்யுமின் வமன் ஷாஅ ஃபல்யக்ஃபுர். சூரா கஹ்ஃபுடைய வசனம். விரும்பியவர் ஈமான் கொள்ளட்டும், விரும்பியவர் நிராகரித்துக் கொள்ளட்டும். அல்லாஹ்வே பர்மிஷன் கொடுத்துட்டான், விரும்பியவர் மூமினா இருக்கிறதுக்கும் விரும்பியவர் காஃபிரா இருக்கிறதுக்கும். எனவே இஸ்லாமிய மார்க்கத்துல மத சுதந்திரம் இருக்குது, காஃபிர்களை திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி. என்ன, அதனால ஒருத்தர் முர்த்ததாயிட்டா அவரை கொல்லக்கூடாது. அப்ப அடுத்த கேள்வி வரும், அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் உள்ள முஸ்லிம் மன்னர்கள், முஸ்லிம் உலமாக்கள் ஏகோபித்து எந்தெந்த விஷயத்துல மாற்று கருத்து இல்லாம இஜ்மா ஏகோபித்த முடிவு இருக்கா இல்லையா? அதுல ஒன்று இதுவும் முர்த்தத்தை கொல்ல வேண்டும் என்ற அந்த கருத்தும். அப்ப இப்படி செஞ்சிருக்கிறாங்களே, ஏனோ தெரியவில்லை, அவர்களெல்லாம் இந்த ஹதீஸை சரியாகவே புரிந்து கொள்ளவில்லை. எப்படிங்க இந்த ஹதீஸ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஏனோ தெரியவில்லை, அவர்கள் இந்த ஹதீஸை எல்லாம் சரியாக புரியவில்லை. அப்புறம் ஏனோ தெரியவில்லை, இவர்களெல்லாம் இந்த ஹதீஸை தவறாக புரிந்து கொண்டு லட்சக்கணக்கான மக்களை கொன்று விட்டார்கள். யாரு? அபூபக்கர்ல இருந்து அந்த அத்தனை சஹாபாக்களும் பின்னாடி வந்தவங்களும் தவறா புரிஞ்சுக்கிட்டு லட்சக்கணக்கான பேரை கொன்னுட்டாங்க. விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது இதுல டீட்டெயில்ஸ். நான் எதுக்கு இந்த விஷயத்தை இப்ப ஞாபகப்படுத்த வந்தேன்னு சொன்னா, பஹ்ரைனுக்கு சென்றபோது அங்கே ஒரு ஹதீஸ் அறிஞர், மாஷா அல்லாஹ், ஒரு சிறந்த ஒரு அறிஞர், அவர்களிடத்துல உட்கார்ந்து இந்த மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள சில ஃபித்னாக்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அவர்கிட்ட உள்ள என்னென்ன மாற்றமான கொள்கைகள் என்று அவங்க கேட்டபோது அதை சொல்லிக்கிட்டே வந்தோம். அப்போ சொல்லும்போது இந்த முர்த்ததுடைய பிரச்சனை வந்துச்சு. முர்த்ததை கொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு, அது சம்பந்தமா வந்து இருக்கக்கூடிய ஹதீஸ் எல்லாம் மறுக்கிறாரு, அல்லது அந்த ஹதீஸுக்கெல்லாம் வேற அர்த்தம்னு சொல்றாரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த அறிஞர் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, அவர் தனக்கு முன்கூட்டியே பாதுகாப்பை ஏற்படுத்திக்கிறாரு, அவர் முன்கூட்டியே தனக்கு பாதுகாப்பை ஏற்படுத்திக்கிறாரு, அதுக்காக வேண்டி இப்படி அவர் ஹதீஸுகளை மாற்றி இருக்கலாம், அல்லது இந்த ஹதீஸுகளை இப்படி மறுத்து இருக்கலாம். புரிஞ்சா இல்லையா? புரிஞ்சா இல்லையா? தான் ஒருவேளை முர்த்ததானா என்ன செஞ்சிடக்கூடாது, முஸ்லிம்கள் இவன் முர்த்ததாகிவிட்டான் என்று தன்னை கொன்றுவிடக் கூடாது என்பதற்காக இப்படி சொல்லி இருக்கலாம்.